Michael Madana Kama Rajan ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு தமிழ் திரைப்படம் தமிழ் சினிமாவின் மகத்தான நகைச்சுவை படங்களில் ஒன்றாகும். சிங்கீதம் ஸ்ரீனிவாச ராவ் இயக்கிய இந்த திரைப்படம் கமல்ஹாசன் அவர்களின் நான்கு வேடங்களில் நடித்த அற்புதமான படமாகும். கிரேசி மோகன் எழுதிய நகைச்சுவை உரையாடல்கள், இளையராஜாவின் இசை மற்றும் பிரமிக்க வைக்கும் திரைக்கதை இந்த படத்தை மரணத்திற்கும் மேலாக ஒரு கலாச்சார படமாக மாற்றுகின்றன. கதைக்களம். இந்த திரைப்படத்தின் மையக் கதைக்களம் நான்கு சகோதரர்கள் பற்றியது. மைக்கேல், மதனகோபால், காமேஸ்வரன், ராஜு ஆகிய நான்கு குழந்தைகள் பிறந்தவுடன் பிரிந்து விடுகின்றனர். அவர்களின் வாழ்க்கை வெவ்வேறு சூழ்நிலைகளில் வளர்கிறது. மைக்கேல் ஒரு குற்றவாளி, மதன் ஒரு பணக்கார தொழிலதிபர், காமேஸ்வரன் ஒரு பழங்கால பாரம்பரிய சமையல்காரர், ராஜு ஒரு தீயணைப்பு வீரர். இந்த நான்கு பேரும் எதிர்பாராத சந்திப்புகளின் மூலம் ஒரே கதையில் இணைகின்றனர். நகைச்சுவை மற்றும் திரைக்கதை. கிரேசி மோகனின் நகைச்சுவை உரையாடல்கள் இந்த திரைப்படத்தின் முக்கிய அம்சமாக விளங்குகின்றன. கமல்ஹாசன் அவர்களின் நான்கு வேடங்களில் நடிப்பு, அவரது உடல் மொழி, உரையாடல்களின் நேர்த்தி பார்வையாளர்களை மயக்கும் வகையில் அமைந்துள்ளது. காமேஸ்வரனின் பழமொழிகள், அவரது கிராமத்து பேச்சு, மதனகோபாலின் பணக்கார தோற்றம், மைக்கேலின் குற்றவாளி பயணம், ராஜுவின் தீயணைப்பு வீரர் துணிச்சல் இவை அனைத்தும் படத்தின் நகைச்சுவை மிகைப்படுத்த உதவுகின்றன. இசை மற்றும் பாடல்கள். இளையராஜாவின் இசை இந்த திரைப்படத்திற்கு ஒரு மரணத்திற்கும் மேலான அழகை கொடுக்கிறது. சுந்தரி கண்ணால், காதல் ராகம், அம்புலி மாமா போன்ற பாடல்கள் இன்றும் தமிழ் சினிமாவின் சிறந்த பாடல்களில் ஒன்றாக கணிக்கப்படுகின்றன. இசையின் நேர்த்தி, பாடல்களின் வரிகள் படத்தின் நேர்மையான அமைப்புடன் இணைந்து பார்வையாளர்களை மயக்கும் அனுபவத்தை உருவாக்குகின்றன. நடிப்பு மற்றும் இயக்கம். கமல்ஹாசன் நான்கு வேடங்களில் நடித்தது இந்த திரைப்படத்தின் முக்கிய அம்சமாக விளங்குகிறது. அவரது நடிப்பில் ஒவ்வொரு கதாபாத்திரமும் தனித்துவமாக வெளிப்படுகிறது. குஷ்பு, உர்வசி, மனோரமா, நாசர் ஆகியோர் தங்கள் கதாபாத்திரங்களில் சிறப்பாக நடித்துள்ளனர். சிங்கீதம் ஸ்ரீனிவாச ராவின் இயக்கம் திரைப்படத்தின் நேர்த்தியை மேம்படுத்துகிறது. மொத்தத்தில் மைக்கேல் மதனா காம ராஜன் தமிழ் சினிமாவின் சிறந்த நகைச்சுவை திரைப்படங்களில் ஒன்றாக விளங்குகிறது. அதன் நகைச்சுவை, திரைக்கதை, இசை, நடிப்பு, இயக்கம் இவை அனைத்தும் ஒரு மிகப்பெரிய அனுபவத்தை உருவாக்குகின்றன. இந்த திரைப்படம் தமிழ் சினிமாவின் மரணத்திற்கும் மேலான கலாச்சார படமாக இன்றும் நிலைத்திருக்கிறது.